Jai Sairam, Jai Guru Devadatta. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. சமர்த்த சத்குரு சீரடி சாய்பாபாவின் சரித்ராமிருதம் அத்தியாயம் 34. நற்கதி கொடுத்தல். உயிர் பிரிகின்ற நேரத்தில் ஒரு மனிதன் எதை நினைக்கின்றானோ அதுவே அவனுடைய அடுத்த ஜென்மத்தை தீர்மானிக்கிறது. கிருஷ்ணன் கீதையில் அழகாக சொல்கிறார், கடைசி நேரத்தில் எவன் என்னை நினைக்கிறானோ என்னையே வந்தடைகிறான். வேறு எதை நினைத்தாலும் அப்பொருளின் தன்மையாகவே மாறுகின்றான். நிச்சயமாக நாம் நல்ல எண்ணங்களையே கடைசியில் நினைத்திருப்போம் என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் கர்மாவின் விதிப்படி பயங்கர சூழ்நிலையில் விழவேண்டி இருக்கும். ஆகவே விடாமல் பழக்கப்படுத்தி நல்லதையே எப்பொழுதும் நினைத்திருக்க வேண்டும். ஆகவே பாபாவையே எப்பொழுதும் நினைத்து அவர் நாமத்தையே சதா ஸ்மரித்து குழப்பமில்லாமல் கடைசி நேரத்திலும் அவ்வாறே இருக்க பழக்கப்படுத்தி கொள்ள வேண்டும். ஆகவே பக்தர்கள் சாய்பாபாவிடம் சரணமடைந்து அவர் கருணையால் கடைசி நேரத்தில் அவரையே நினைத்திருக்க வேண்டும். சந்நியாசி விஜயானந்த். சென்னையிலிருந்து விஜயானந்த் என்கின்ற சந்நியாசி இமயமலை, கேதார்நாத் போன்ற இடங்களுக்கு பயணம் கிளம்பினார். அங்கு சோமதேவ சுவாமிகளை சந்தித்து கைலாய யாத்திரையை பற்றி விசாரித்தார். சுவாமியும் கைலாயம் சுமார் 500 மைல்கள் அடிவாரத்திலிருந்து இருப்பதாகவும் அங்கு செல்வதில் உள்ள கஷ்டங்களையும் பனிமூட்டங்களையும் பூடான் வாசிகளின் சந்தேக பார்வைகளையும் விவரித்து கூறினார். அதனால் விஜயானந்த் கைலாய யாத்திரையை கைவிட்டு ஷீரடியிலேயே தங்கினார். பிறகு மசூதிக்கு சென்று பாபாவை வணங்கினார். பாபாவிற்கு உடனே கோபம் பிறந்து, இந்த உதவாக்கரை சந்நியாசியை விரட்டு, சகவாசம் உபயோகம் இல்லை என்று சத்தம் போட்டார். சந்நியாசிக்கு பாபாவின் குணம் தெரியாது. ரொம்பவும் கவலையுற்று மசூதியின் வெளியில் உட்கார்ந்து அங்கு நடப்பதை பார்த்து வந்தார். அப்பொழுது காலையில் பாபாவின் தர்பாரில் ஏராளமான கூட்டம் கலந்து கொண்டு பாபாவை அவரவர் இஷ்டப்படி வணங்கினார்கள். சிலர் அவர் பாதத்தை அபிஷேகம் பண்ணினார்கள், சிலர் பாதத்தின் தீர்த்தத்தை அருந்தினார்கள், சிலர் கண்களில் ஒற்றிக்கொண்டார்கள், சிலர் சந்தனம் பூசினார்கள், சிலர் வாசனை திரவியங்களை பூசினார்கள். எல்லோரும் ஜாதி மத வித்தியாசம் இல்லாமல் பாபாவின் பூஜையை அனுஷ்டித்தார்கள். விஜயானந்திடம் பாபாவிற்கு கோபம் இருந்தாலும் சந்நியாசி மிக்க அன்புடன் பாபாவை நேசித்து சீரடியிலேயே தங்கினார்.
2 நாளில் விஜயானந்திற்கு சென்னையிலிருந்து அவருடைய தாயார் மோசமான நிலையில் இருப்பதாக கடிதம் வந்தது. ரொம்பவும் வருத்தமுற்று தாயின் பக்கத்தில் கடைசி நேரத்தில் இருக்க பிரியப்பட்டார். ஆனால் பாபாவின் உத்தரவில்லாமல் போகக்கூடாது அல்லவா? ஆகவே கடிதத்துடன் பாபாவிடம் வந்து நமஸ்காரம் செய்தார். சென்னைக்கு போக உத்தரவு கேட்டார். பாபா, உன் தாயார் பேரில் இவ்வளவு பாசம் வைத்திருந்தால் சந்நியாசம் ஏன் வாங்கிக் கொண்டாய்? பாசமே சந்நியாசத்திற்கு எதிரி. போ, உன் விடுதியில் பேசாமல் உட்கார்ந்திரு. சில நாட்கள் காத்திரு. உன் விடுதியில் ஏராளமான கொள்ளைக்காரர்கள் உன்னை சுற்றி இருக்கிறார்கள். தாழ்பால் போட்டுக்கொண்டு ஜாக்கிரதையாக இரு. கொள்ளைக்காரர்கள் திருடிக்கொண்டு போக விடாதே. ஐஸ்வர்யமும் புகழும் மாறக்கூடியவை. உடம்பு இறந்தே ஆக வேண்டும். இதை அறிந்து உன் கடமையை செய். பற்றற்றிரு. யார் எல்லாவற்றையும் கடவுளின் பாதங்களில் சமர்ப்பிக்கின்றானோ அவனிடம் கடவுள் ஓடி உதவி புரிகின்றார். உன்னுடைய பூர்வ ஜென்ம நற்காரியங்கள் போதுமானதாக இருக்கின்றன. ஆதலால் தான் ஷீரடிக்கு வந்துள்ளாய். என் சொல்படி நடப்பாயாக. விருப்பத்தை ஒழித்து நாளையில் இருந்து பாகவதத்தை படிக்க ஆரம்பி. 3 சப்தாகங்களை செய். கடவுள் திருப்தியடைந்து உன்னுடைய துன்பங்களை துடைத்து மன அமைதியை தருவார் என்று சொன்னார். சந்நியாசியின் முடிவு வந்துவிட்டதை அறிந்த பாபா அன்றைக்கு யமனை திருப்திப்படுத்த ராம விஜயத்தை படிக்க செய்தார். அடுத்த நாள் குளித்துவிட்டு விஜயானந்த் பாகவத சப்தாகம் செய்ய ஆரம்பித்தார். லெண்டி தோட்டத்தில் தனியாக அமர்ந்து வாசித்தார். 2 சப்தாகங்களை முடித்தவுடன் ரொம்பவும் அசதியுற்று மெலிந்தார். பிறகு விடுதிக்கு வந்து 2 நாட்கள் தங்கியிருந்து 3வது நாள் பருக் பாபாவின் தொடையில் உயிரை விட்டார். பாபா அவர் உடலை ஒரு நாளைக்கு பாதுகாக்கச் செய்தார். போலீஸ் விசாரணை முடிந்து உடலை தகனம் செய்ய உத்தரவிட்ட பின்னர் பாபாவின் உத்தரவுப்படி கிரமப்படி எரிக்கப்பட்டது. இப்படியாக பாபா சந்நியாசிக்கு உதவி செய்து சத்கதியை கொடுத்தார். இப்படியாக பாபா சந்நியாசிக்கு உதவி செய்து நற்கதியை கொடுத்தார். தாத்யா சாஹேப் நூல்கர். நூல்கர் 1909 பண்டரிபுரத்தில் சப்ஜட்ஜாக பணிபுரிந்தார். அப்போது நானா சாஹேப் சாந்தோக்கரை சந்தித்தார். நானாவின் மூலமாக பாபாவின் லீலைகளை அறிந்த நூல்கர் 2 வித வேண்டுதல் தீர்ந்தால் சீரடி போவதாக சொன்னார்.
சமையலை கவனிக்க ஒரு நல்ல பிராமண சமையல்காரன் கிடைக்க வேண்டும். 2. நாக்பூர் ஆரஞ்சு பழம் கிடைக்க வேண்டும். இவை இரண்டும் மிக எளிதாக நிறைவேற்றப்பட்டன. நானாவிடம் ஒரு பிராமணன் வேலை செய்ய வந்ததை நூல்கரிடம் சமையல் செய்ய அனுப்பி வைத்தார். ஆரஞ்சு பழ பார்சல் ஒன்று நூல்கருக்கு யார் அனுப்பி வைத்தார்கள் என்று தெரியாமலேயே வந்து சேர்ந்தது. பாபாவின் லீலையை எண்ணி வியந்து ஷீரடிக்கு சென்று பாபாவை வணங்கினார். முதலில் பாபா மிகவும் கோபமாக சத்தம் போட்டார். ஆனால் நூல்கர் பாபாவின் குணமறிந்து வினயமாக நடந்ததினால் பாபாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கின்ற வரையில் சீரடியில் இருந்தார். அவருடைய கடைசி நேரத்தில் பாபா புனித இதிகாசங்களை படிக்கச் செய்து பாபாவின் பாத தீர்த்தத்தையும் குடிக்கச் செய்து நற்கதி கொடுத்தார். நூல்கர் இறந்தவுடன் பாபா, நூல்கர் நமக்கு முன் போய்விட்டார், வேறு பிறவி இல்லை என்றார். மேகா. மேகாவை பற்றி ஏற்கனவே சொல்லி இருப்பதால் அவர் முடிவை மட்டும் பார்ப்போம். மேகா இறந்தவுடன் கிராமத்தார்கள் எல்லோரும் இடுகாட்டிற்கு சென்றனர். பாபாவும் சென்று மேகாவின் உடல் மீது பூக்களை பொழிந்தார். கடைசி கிரிகைகள் முடிந்தவுடன் பாபா தேம்பி தேம்பி அழுதார். பிறகு மசூதிக்கு திரும்பினார். புலி. பாபா மகா சமாதி ஆவதற்கு 7 நாட்கள் முன்பு ஒரு கூண்டு வண்டியில் புலியை இறுக்கமாக சங்கிலியால் பிணைத்து மசூதிக்கு நாடோடிகள் அழைத்து வந்தனர். இதை வெவ்வேறு இடத்திற்கு அழைத்து போய் வேடிக்கை காட்டி பணம் சம்பாதித்து வந்தனர். நாடோடிகள் புலி உடம்பு சரியில்லாமல் இருந்ததினால் எல்லாவித மருந்தும் பயன்படுத்தியும் குணம் இல்லாமல் போகவே பாபாவை பற்றி கேள்விப்பட்டு பாபாவிடம் அழைத்து வந்தனர். புலியை வண்டியிலிருந்து இறக்கி கையில் சங்கிலியை பிடித்து கொண்டு மசூதியின் எதிரில் நிறுத்தினார்கள். புலி பாபாவை பார்த்தவுடன் பின்னே ஒரு அடி வைத்து தலையை தொங்கவிட்டது. பிறகு பாபாவை நேருக்கு நேர் பார்த்து 3 தடவை வாலை தரையில் அடித்து கீழே விழுந்து இறந்துவிட்டது. புலி இறந்ததினால் நாடோடிகள் துயரமுற்று நின்றார்கள். பிறகு மனதை தேற்றிக்கொண்டு புலி வியாதியாக இருந்திருந்தாலும் பாபாவின் எதிரில் இறந்ததை பற்றி நினைத்து சந்தோஷம் அடைந்தார்கள். பூர்வ ஜென்மத்தின் நற்பயனே புலி பாபாவின் பாதத்தில் உயிரை விட நேர்ந்தது. சாந்தாபாய். சாந்தாபாய் என்கின்ற பாபாவின் பக்தை பேலாப்பூரின் அருகில் டபர்னேகானில் வசித்து வந்தாள். இடது கைவிரலில் எலும்பு பிளவு ஏற்பட்டு அநேக வருடங்கள் கஷ்டப்பட்டாள். ஒரு நாள் பாபா அவள் கனவில் தோன்றி தேகாமளி என்கின்ற மருந்தை போடவும் என்று சொல்லி மறைந்தார். அவள் மிக்க சந்தோஷமுற்று பாபாவை வணங்கி தேகாமளியை தடவி வந்து சீக்கிரத்தில் குணமடைந்தாள். நன்றி தெரிவித்து பாபாவிற்கு காகா சாஹிப் தீட்சிதர் மூலமாக 1/9/1918 ஒரு கடிதம் எழுதினாள். குரு கடாட்சம் பரிபூர்ணம். இவ்வத்தியாயத்தின் தத்துவ உட்கருத்து: இறைவன் நமக்குள்ளேயே இருக்கின்றார் என்று வேதங்களும் சாஸ்திரங்களும் புராணங்களும் முழங்குகின்றன. உண்மையில் நமக்குள்ளேயே இறைவன் இருந்தால் அவ்வளவு மறைவாகவும் ரகசியமாகவும் ஏன் இருக்கின்றார்? வெளிப்படையாகவே தோன்றலாம் அல்லவா? இந்த சந்தேகம் சகஜமாகவே எல்லோருக்கும் தோன்றுகிறது. அந்த சந்தேகத்தை எப்படி தீர்ப்பது? நன்றாக கேளுங்கள். இந்த பூமியின் மேல் மனிதர்கள் நடமாடுகின்றார்கள், மிருகங்களும் நடமாடுகின்றன. மனிதர்களுக்கு இருப்பதும் மிருகங்களுக்கு இல்லாததும் பகுத்தறிவு ஒன்றே. மனிதன் தன் பகுத்தறிவால் தன் தேவைக்கேற்ப கடப்பாரை மண்வெட்டியால் பூமியை தோண்டி தண்ணீரை பெற்று தேவையை பூர்த்தி செய்து கொள்கின்றான். இந்த நீர் எங்கு இருக்கின்றது? பூமியின் உள்ளே இருக்கின்றது. கடப்பாரை மண்வெட்டியால் பெறக்கூடிய நீர் நம் தேவையை நிறைவேற்றுகின்றது அல்லவா? அவ்விதமாகவே ஜீவர்கள் உள்முகமாகி ஸ்ரத்தை பக்தியின் உதவியால் நம்முள்ளேயே இருக்கும் இறைவனை பெறவும் காணவும் செய்யலாம். இறைவன் எங்கோ இல்லை. கோடான கோடி ஜீவர்கள் எந்த வடிவத்தில் இருக்கிறார்களோ அந்த வடிவத்திலேயே இறைவன் இருக்கின்றார். பார்த்ததை சொன்னதை ஏதாக இருக்குமோ அதுவே வேதங்களும் சாஸ்திரங்களும் ஆகும் என்றார் பாபா. ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய்.